வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி அறுபத்தி எட்டு. உங்கள் உடல் மற்றும் இயற்கை டாக்டர்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். இதாங்க இன்னைக்கு தலைப்பு. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம வந்து ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்நாள் முழுவதும் ஒரு நல்ல மனநிலையிலும் நல்ல உடல்நிலையிலும் எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் நம்ம ஆரோக்கியத்தை கொண்டு போகிறதுக்கு நம்ம இன்னையிலிருந்தே நம்ம வாழ்வியல் முறையாக, ஒரு ஆரோக்கிய முறையாக, ஒரு பழக்க வழக்கமாக சில விஷயங்களை கடைபிடிச்சிட்டே வந்தோம்னா அது நம்ம லைஃப் லாங்காக, அதாவது ஒரு நீண்ட ஆயுளுக்கு எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வயசுக்கு கூட நம்மளை கொண்டு செல்லும். அந்த பழக்க வழக்கங்களை மாற்றுறது தான் வந்து வாழ்வியல் முறைன்னு சொல்கிறோம். அந்த வாழ்வியல் முறையில் எவ்வளவோ விஷயங்களை நம்ம சீரீஸில் பேசிட்டு வர்றோம். இன்றைக்கி வந்து அறுபத்தி எட்டாவது சீரீஸில் நம்ம உடல் உறுப்புகளாகட்டும், உடல் செய்கைகளாகட்டும், இயற்கை ஆகட்டும், நமக்கு நிறைய டாக்டர்களை கொண்டு இருக்கு. அந்த டாக்டர்கள் பேச்சுப்படி நம்ம நடந்தோம்னாலே நம்முடைய நீண்ட ஆயுளுக்கு அது வழிவகுக்கும். ஸோ அந்த இயற்கை டாக்டர்களும் நம்ம உடலிருந்து சொல்லப்படக்கூடிய அந்த டாக்டர்களும் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாகவும் இருப்பாங்க. அதை அலட்சியப்படுத்தாமல் நம்ம அதோடைய சொல்படி கேட்டு நடந்தோம்னாலே பல விஷயங்களுக்கு தீர்வாகி நம்ம ஆரோக்கியம் மேம்பட்டு அதுவே நம்மளை நூற்றி இருபது வயசு வரைக்கும் கொண்டு செலுத்தும். அப்போ எது எல்லாம் வந்து அந்த டாக்டர்ஸ், யாரெல்லாம் அந்த டாக்டர்ஸ்? நீங்கள் காலையில் அந்த டைமுக்கு ஃபைவ் ஓ கிளாக்குன்னா அது எழுப்பி விடுறது இல்லையா, அது வந்து ஒரு டாக்டர். ஸோ அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்குள்ளே எழுப்பி விடக்கூடிய அந்த செயல் ஒரு டாக்டர். ஸோ அந்த டாக்டர் சொன்னபடியே நீங்கள் அந்த அஞ்சு மணிக்குன்னா சொல்லிட்டாருன்னா டக்குன்னு எந்திரிச்சு உங்களுடைய வாக்கிங்கோ க ரெகுலர் கடமைகளையும் எக்ஸசைஸையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அந்த டாக்டர் சொன்னபடி கரெக்டாக நடக்கிறீங்க, உங்கள் ஆரோக்கியம் மேம்படும்னு அர்த்தம், அலட்சியப்படுத்தாமல். அதே மாதிரி அவ அந்த டாக்டர் வந்து அடுத்தது சொல்கிறாரு, நம்ம சூரிய ஒளியையும் எக்ஸசைஸ் ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் நடக்கணும்னா அந்த சூரிய ஒளியை நம்ம ஒரு சூரிய ஒளின்னு ஒரு டாக்டரை நம்ம பயன்படுத்தி நடக்க ஆரம்பிக்கணும். அப்போ அந்த சூரிய ஒளிங்கிறது நமக்கு விட்டமின் டியை கொடுக்குது, நமக்கு உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை சோம்பலை முறிக்குது, நம்ம உடலுக்கு தேவையான உயிர் சக்தியை இந்த சூரிய ஒளி கொடுக்குது. அதனால் அந்த சூரிய ஒளிங்கிற டாக்டரை பார்க்கறதுக்கு மறக்காதீங்க. அதுதான் அடுத்த ஸ்டேஜு. அது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு செல்லும். அப்புறம் நல்ல காற்றை தேடி, காற்றுங்கிற டாக்டரை தேடி உங்கள் உடல் போகும். அப்போ அந்த காற்றுங்கிற டாக்டரை அலட்சியப்படுத்தாமல் குளிர், பனி அல்லது கிளைமேட்டை காரணமாக சொல்லி அலட்சியப்படுத்தாமல் அந்த குளிர்லையும் பனிலையும் சில ப்ரொடெக்ஷனை எடுத்துக்கிட்டு அந்த ஃப்ரெஷ் ஏரு உங்களுடைய உடலில் நுரையீரலையும் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஆக்சிஜன் ஏற்றம் அடைந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவும்னு நினச்சி அந்த டாக்டர் சொல்கிறபடி நல்ல ஏரை உங்கள் உடலுக்கு கொண்டு செலுத்துங்க. அந்த ஏரும் ஒரு டாக்டர் தான். அந்த டாக்டரு ஏரை எடுத்துக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த நுரையீரல் கூட ஒரு டாக்டர் தான். ஸோ இந்த டாக்டரையும் நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. அடுத்தது தண்ணீர். டெய்லியும் ஒரு நாலு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும்னு அந்த தாகம்னு சொல்லக்கூடிய டாக்டரும் தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய டாக்டரை இரண்டு பேரும் இணைந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காக ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்போ தாகம் வந்தால் நல்ல தண்ணீரை நிறைய குடிங்க. அப்போ அந்த ரெண்டு பேர் டாக்டர் சொல்லும் போதும் இன்சல்ட் பண்ணாமல், இக்னோர் பண்ணாமல், அவங்கள அலட்சியப்படுத்தாமல் தண்ணீரை கரெக்டாக கொடுங்க. குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் சுறுசுறுப்படைந்து அது நல்ல ஒரு ஆக்சிஜன் ஏற்றம் அடைந்து சுறுசுறுப்படைந்து தனக்கு வேணுங்கிற தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுறதுல இந்த ரெண்டு டா தாகங்கிற டாக்டரும் அதே நேரத்தில் தண்ணீருங்கிற டாக்டரும் சேர்ந்து உங்கள் உரு உறுப்புகளை எல்லாம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறாங்க. கழிவுகளை நீக்கி கழிவுகள் உடம்பில் தேங்காமல் பார்த்துக்கிறாங்க. இந்த ரெண்டு டாக்டரும் வந்து உடலினுடைய ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அப்போ ஒன்று வந்து அந்த தாகங்கிற டாக்டர் வந்து எப்போ தாகம் எடுக்கிறாரோ, எடுக்கும்போது சொல்கிறாரோ தண்ணி குடின்னு, அப்போ அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த தண்ணீருங்கிற டாக்டரை த டக்குன்னு எடுத்து குடிச்சிருங்க. இந்த ரெண்டு டாக்டரும் சேர்ந்து நீண்ட ஆயுளுக்கு உங்களுடைய உறுப்புகளை வச்சுருப்பாங்க. அது கண்ணாகட்டும், நுரையீரலாகட்டும், இதயமாகட்டும், சிறுநீரகமாகட்டும், அந்த நச்சுக்கள் உடலிலிருந்து வெளியேறினா தான் உங்களுக்கு வந்து உடல் வந்து ஒரு விதமான சுறுசுறுப்படையும். உடலில் எந்த நச்சு கிருமிகளும் நச்சு பொருட்களும் தேங்காது. நச்சுக்கள் தேங்க தேங்க தான் உடல் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து மாறி நோய்க்கு இடம் கொடுக்கக்கூடியதாக மாறுது. அப்போ நோய், எப்பேற்பட்ட நோய்களும் எதனால் வருது? நச்சுக்கள் உடலில் தேங்குவதால் வருது. அப்போ நச்சுக்கள் தேங்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இரண்டு டாக்டர், தாகம்ங்கிற டாக்டரும் தண்ணீருங்கிற டாக்டரும் சொல்கிறத அலட்சியப்படுத்தாமல் அந்த நேரங்கள் எல்லாம் கரெக்டாக தண்ணீர் குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு நச்சுக்கள் எல்லாம் சரியான விகிதத்தில் வெளியேறி உடல். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிங்கிற டாக்டர். நீங்கள் பகலில் ஒரு பதினோரு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் இந்த டாக்டர் வந்து உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காருங்க. அந்த சூரிய ஒளி உங்கள் மேலே அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா அந்த டாக்டர் கண் பார்வையில் நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஸோ இந்த டாக்டர் வந்து ஒரு உயிர் சக்திங்க. உடல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் உயிர் சக்தி கொடுக்கறது யாருன்னா இந்த சூரிய ஒளின்னு சொல்லக்கூடிய இயற்கை டாக்டர் தாங்க. இந்த டாக்டர் இல்லாமல் எந்த உயிரையும் இந்த பூமியில் பெரிதாக வாழ்ந்துட முடியாது. அப்போ ஒவ்வொரு தாவரங்களும் கூட ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய ஒளி தேவை. அதே மாதிரி தான் மனிதனுடைய உறுப்புகள் வந்து ஒரு விதமான விழிப்பு அடைவதற்கும் ஒரு விதமான சோம்பலை தவிர்ப்பதற்கும் எலும்புகள், நரம்புகள், அதே மாதிரி தசைகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இந்த சூரிய ஒளி உங்கள் மேலே படணும். அதிலிருந்து தான் விட்டமின் டி உருவாகி உங்களுடைய எலும்புகளை பலப்படுத்துது. ஸோ சூரிய ஒளியில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. இதிலிருந்து மெலனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறமி சுர சுரக்குது. அந்த காலத்தில் கருப்பாக அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய ஒளியில் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்கின் டிசீசஸே அதிகமாக வராது, மற்ற பிரச்சனைகள் வராது. அதனால தான் தோல் வந்து மெலனின் அதிகமாக சுரந்து கருப்பாச்சு.
நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால தான் தோல் வெண்மையாகி மெலனின் சுரப்பி கம்மியாகி தோல் பற்றிய பிரச்சனைகளும் மற்ற பிரச்சனைகளும் அதிகமாக வருது. அப்போ சூரிய ஒளிங்கிற டாக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவரை மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லியும் ஒரு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் நினச்சி அந்த சூரிய ஒளி டாக்டர் உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி பார்த்துக்கங்க. அப்புறம் பார்த்தோம்னா வெஜிடபிள்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸ், இது வந்து ஒரு முக்கியமான உணவு டாக்டர். நம்ம இந்த உணவுகளை எடுத்துட்டா சீக்கிரமாக செரிமானம் அடைவது மட்டும் இல்லாமல் இந்த டயபிட்டிஸ், பிளட் ஷு பிளட் ப்ரெஷர், மற்ற குரோனிக் டிசீசஸ் எதுவுமே இல்லாமல் உடலை ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வாழ்நாள் முழுவதும் கொண்டு செல்றதுக்கு உதவும். ஏன்னா இது சாப்பிட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கூட தேவையில்லை. ஒரு சில மணி நேரத்தில், ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துலேயே வந்து உங்களுக்கு ஈஸியாக பழங்களும் காய்கறி காய்கறிகளும் டைஜஸ்ட் ஆகிடும். அதே நேரத்தில் நீங்கள் அதிகமான பொருட்கள், அதாவது வந்து குக்குடு வெஜிடபிள்ஸ், வெஜிடபிள் ஆயிலோட குக் பண்ணது, அதே மாதிரி சாப்பாட்டு ஐட்டங்கள், இதெல்லாமே மூணு நாள் ஆகும் நல்லா வந்து டைஜஷன் ஆகி வெளியே வர. ஆனால் நான்வெஜ் எடுத்துட்டிங்கன்னா ஏழு நாள் ஆகும். அப்போ நம்ம எவ்வளவு சீக்கிரம் டைஜஷன் ஆகி வெளியே வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இதில் வெஜிடபிள் அப்புறம் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த டாக்டர் வந்து உங்கள் உணவை வந்து சீர்படுத்தி, உங்கள் உணவு மண்டலத்தை சீர்படுத்தி உங்களை என்றைக்குமே ஆரோக்கியமாக மற்ற வியாதிகள் வராமல் பார்த்துக்கிறதுல மிகுந்த அக்கறை கொண்ட டாக்டர் தான் வெஜிடபிள் ஃப்ரூட் டாக்டர். அவருடைய விஷயங்களை எப்பவுமே அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்க என்னைக்கெல்லாம் உங்களுக்கு வெஜிடபிள் ஃப்ரூட்னு சொல்லி கொண்டு வர்றாங்களோ அன்னைக்கு மறக்காமல் எந்த சீசனல் ஃப்ரூட்டாக இருந்தாலும் எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் குயிக்காக சாப்பிட்ருங்க. அதையே கூட சில நாட்கள் சாப்பிட்டாலும் தவறு இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங், தூக்கம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டாக்டருங்க. இந்த தூக்க டாக்டர் வந்து நைட்டு எட்டு மணி நேரம் நல்லா தூங்கணும்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாருன்னா அந்த தூக்க டாக்டரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் எதுக்காக வெயிட்டிங் தெரியுங்களா? தூக்கத்துக்காக தான் வெயிட்டிங். ஏன் தூக்கத்துக்காக வெயிட்டிங்னா, அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்து நீங்கள் தூங்கும்போது தான் அது தன்னுடைய வேலையை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கும். அந்த ஒவ்வொரு செல்லும் தன்னை புத்துயிர் பண்ணுறதுக்கும் கல்லீரலாகட்டும், சிறுநீரகமாகட்டும், இதயத்திலிருந்து எல்லா உறுப்புகளும் தனக்கு வேணுங்கிற சரியான விதத்தில் ஒர்க் பண்ணி சரியான விதத்தில் கழிவுகளை வெளியேற்றி உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த தூக்கங்கிற டாக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் தூக்க சொல்லக்கூடிய டாக்டருடைய அட்வைஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க. நீங்கள் ரெகுலராக பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தூங்குனீங்கன்னா உங்கள் உறுப்புக்கள் வந்து பலவீனம் அடைஞ்சிடும். அப்படி பலவீனம் அடையிறதுனால அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து இப்படியே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் வாழ்க்கையினுடைய ஆரோக்கியம் கெட்டுவிடும். ஸோ இந்த தூக்க டாக்டர் க கரெக்டாக பத்து மணிக்கு தூக்கம்னா பத்து மணிக்கு தூக்கத்துக்கு போயிடுங்க. காலையில் ஆறு அஞ்சு ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னா டான்னு எந்திரிச்சு உங்கள் விழிப்பு டாக்டர் மூலமாக எந்திரிச்சிடுங்க. அப்போ இந்த தூக்கம் எட்டு மணி நேரம் அப்படிங்கிறத எந்த காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க. அந்த டாக்டர் சொன்னதை அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்கள் எவ்வளவோ வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கை வந்து காலம் பூரா வேலைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம தான் இந்த தூக்க டாக்டர் வந்து சொல்லதை கரெக்டாக கேட்டு பத்து மணிக்கு தூக்கம் போயிட்டு காலையில் நே ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சோம்னா நம்முடைய உறுப்புக்கள் அனைத்தும் சந்தோஷப்பட்டு அடுத்த நாள் கட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அது ரெடி ஆயிரும். இல்லைன்னா அடுத்த நாளுடைய வேலை ஸ்பாயில் ஆகிடும். அது வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. ஸோ தூக்கங்கிற டாக்டரை வந்து சொல்கிறத கரெக்டாக கேட்டு தூங்குனீங்கன்னா உங்களுடைய அடுத்த நாள் வேலையும் வருகின்ற நாட்கள் வேலையும் சரியான விதத்தில் நடக்கும். உடலும் மனமும் நன்றாக இருப்பதற்கு இந்த தூக்க டாக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த தூக்க டாக்டரை எக்காரணத்து கொண்டும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அவர் சொல்கிறபடி கேட்டு நடங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சர்க்கிளுங்க. அதே மாதிரி ஏ காற்றாகட்டும், தண்ணீராகட்டும், சூரிய ஒளியாகட்டும், தூக்கமாகட்டும், வெஜிடபிள் காய்கறிகளாகட்டும், இவங்க எல்லாருமே நம்ம உடலை ஆரோக்கியமாக கொண்டு போகக்கூடிய டாக்டர்ஸ். இந்த டாக்டர்கள் சொல்வதை சரியாக கேட்டு நம்ம சரியாக நடந்துக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை பயணம் எண்பது நூறு நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். இந்த டாக்டர்கள் சொல்வதை அலட்சியப்படுத்தி விட்டு நம்ம வந்து ரூல் ஓவர் the ரூல்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம போகும்போது தான் நம்ம பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாயிருது. அதுவே வந்து நம்ம ஆரோக்கிய பயணத்துக்கு தடைக்கல்லாக மாறிடுது. ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் பயணம் இன்றையிலிருந்து இந்த டாக்டர்கள் சொல்படி நடங்க. இந்த டாக்டர்கள் வந்து என்னென்னலாம் வந்து உங்களை டைரக்ட் பண்ணுறாங்களோ அந்த டைரக்ஷன் படி பசி எடுக்கும்போது சாப்பிடுங்க, தாகம் அடிக்கும்போது தண்ணீர் கொடுங்க, சூரிய ஒளியில் இருங்க, நைட்டு நல்லா தூங்குங்க, அதே நேரத்தில் ஏர்லி மார்னிங் எந்திரிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கக்கூடிய ஏர் என்விரான்மெண்ட்டில், அதாவது நல்ல காற்று கிடைக்கக்கூடிய காற்றுங்கிற டாக்டர் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்திக்கிங்க. கிடைக்கக்கூடிய இடத்துல நல்லா வாக்கிங் போங்க. ஸோ இந்த டாக்டர்கள் அட்வைஸ் படி நம்ம வாழ்ந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை நீண்ட நெடிய பயணமாக போகும். வேறு நம்ம ஆர்டிஃபிஷியலாக எதுவும் கிரியேட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு சந்தோஷமான மனநிலை, ஒரு ஹாப்பியான மனநிலை, அதையே வந்து நம்ம ஒரு டாக்டராக நினச்சிட்டு ஒரு ஹாப்பினஸ், நம்ம டாக்டர் சிரிப்பு டாக்டர் வந்துட்டார்னு அப்பப்போ எப்போல்லாம் டைம் கிடைக்கும் போதோ நல்லா சிரித்து சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அந்த சிரிப்பு டாக்டர் வந்து எப்போல்லாம் சிரிக்க வைக்க வர்றாரோ அப்போல்லாம் நீங்கள் மனம் விட்டு சந்தோஷமாக சிரிச்சிருங்க. சிரிப்பை மட்டும் அடக்கிறாதீங்க. அப்படி மனம் விட்டு சந்தோஷமாக அந்த சிரிப்பு டாக்டர் எப்பெல்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இது ஒரு நண்பர்கள் மூலமாக சிரிப்பு டாக்டர் வருவார், ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமாக அல்லது வந்து ஒரு ரிலேட்டிவ்ஸ் மூலமாக, குழந்தைகள் மூலமாக, ஒரு டிவி மூலமாக, ஒரு நியூஸ் பேப்பர் மூலமாக, வேறு ஒரு பக்கத்து வீட்டு செய்திகள் இருந்தோ எதிர் வீட்டு செய்திகள் இருந்தோ நம்ம சர்க்கிள் இருந்தோ சிரிப்பு டாக்டர் வருவாங்க. அந்த சிரிப்பு டாக்டரை அலட்சியப்படுத்திடாதீங்க. அவங்களுடைய அவங்க சிரிக்க வைக்க வரும்போது தாராளமாக வாய் விட்டு நல்லா சிரிங்க. அப்படி சிரிக்கும்போது அந்த டாக்டர் கொடுத்த அந்த சிரிப்பு உங்களுக்கு முழு பயனை கொடுக்கும். அது டயபெட்டிஸை குறைக்கும், பிபியை குறைக்கும், மற்ற வியாதிகளை குறைக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லான மனநிலைக்கு கொண்டு வரும். ஸோ இந்த அத்தனை டாக்டர்ஸும் உங்கள் வாழ்க்கையிலேயே ஒன்றி இருக்காங்க. நீங்கள் வெளியே வேறு டாக்டர்கிட்ட எல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த டாக்டர்கள் சொல்கிறத கரெக்டாக கேட்டு நடந்தீங்கன்னா மற்ற டாக்டர்களுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இந்த டாக்டருடைய சொல்கிறதை முழுமையாக கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை வந்து எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வரைக்கும் சந்தோஷமாக போகும். ஸோ இதுதாங்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி அறுபத்தி எட்டு. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி அறுபத்தி ஒன்பதில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.